ஐஸ்கிரீம் கடை காரைக்காலில் ஷூட் பண்ண போயிருந்தேன். ஆக்சுவலாக நான் என் ஸ்டைலில் பேசிகிட்டு இருப்பேன். அப்புறம் என் நண்பர் கூட்டாளி உயிர் நண்பர் சொல்லலாம், மாதேஷ், ஓகேவா? அவர் என்ன சொன்னாப்புலனா, எனக்கு கேமராமேன்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி அவர் பெரிய லெவலில் இருக்காப்புல, தானாக வந்து தொழில் தொடங்கியிருக்காரு வச்சுங்களேன். அவங்ககிட்ட நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. அவர் ஒரு டீம் ஒர்க்காக பண்ணிகிட்டு இருக்காரு. நானும் என் முடிஞ்ச வரைக்கும் அவர் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன இஸ்மாயில், என்ன டாபிக் நீ பேச வந்த, எங்களுக்கு ஒன்றுமே புரியல, லைவ்ல வந்துட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் கலந்து பேசுவோம், ஓகேவா? கலந்து உரையாடுறது தான் வந்து மனிதனோட வந்து கவலைகள்லாம் மறக்கும், மனசில் உள்ளதெல்லாம் வந்து கொட்டலாம், ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸில் எல்லாமே கொட்டினா அப்படியே அவங்கெல்லாம் நீங்களும் ஒரு இதில் இருப்பீங்க, கேட்கும் போது சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் பதில் கொடுத்தீங்கன்னா ஆக்சுவலாக கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், வாய்ஸ் கிளியராக இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். நான் கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஆல் கமெண்ட்ஸ் போட்டிருக்கேன் ஆக்சுவலாக, ஓகேவா? ஃபஸ்ட்டு யாருமே இன்னும் பார்க்கல, அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணி விட்டுடலாம். ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விட்டு உள்ளே வருவோம். அப்புறம் ஹாய் கைஸ் மேட்ருக்கு முதல்ல ஸ்டார்ட் நான் சொன்ன விஷயத்தை போவோம். அதுக்கப்புறம் வந்து ரஜினி கமலை வச்சு நான் கூட டைரக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேச போகிறோம், ஓகேவா? சுந்தர்சி மேட்ரை பற்றியும் பேச போகிறோம். ஏன் அவர் வந்து ரஜினியை வந்து அவாய்ட் பண்ணார், கமலை அவாய்ட் பண்ணார் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து இதில் பண்ண போகிறோம். அப்புறம் நம்ம நண்பர் கூல் சுரேஷ் அண்ணன், அவரை பற்றியும் நிறையா விஷயங்கள் பேச போகிறோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படம் இப்போ ரீசெண்டாக நடித்த படங்கள் இருக்குன்னா அந்த படத்தையும் பற்றி நம்ம பேச போகிறோம். மனசு மனசு நடித்த படத்தை பற்றி பேச போகிறோம். அடுத்தது என்னோட படத்தை பற்றி பேச போகிறோம், என்னோட விளம்பரங்களை பற்றி பேச போகிறோம். நிறையா விஷயங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். ஓகே, இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத பேசுவோம். முதல்ல வந்து நான் பேசுகிற கேட்குதா, மற்றவங்களுக்கு ப்ளே ஆகுதா அப்படிங்கிற செக் பண்ணிட்டு நான் வரேன். ஃபஸ்ட் இந்த லிங்க் வந்து ஃபேஸ்புக்லேயும் கொடுத்துட்றேன், ஆக்சுவலாக சோஷியல் மீடியாவும் கொடுத்துட்றேன். அப்புறம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ்லேயும் வச்சிடுறேன். இது வரைக்கும் யாருமே பார்க்கல. நான் பேசிகிட்டே இருந்து கேட்டால் தானே சூப்பராக இருக்கும் பதில் சொன்னால். மற்றவங்களாம் ஆன் பண்ணால் கோடி கணக்கில் அப்படியே பார்த்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. அனுப்புனா ரிப்ளை பண்ண மாட்டாங்க, பதிலே சொல்ல மாட்டாங்க, லேட்டாகும். நம்ம உடனே உடனே சொல்லிடலாம். சரி, நம்ம வாய்ஸ் கிளியராக இருக்கா அப்படிங்கிறது மாதிரி செக் பண்ணுவோம். லைவுக்காக தான் மெயின். அதுக்கப்புறம் என்ன கா என்ன கன்ஸ் கண்டென்ட் வேணும் நம்ம பேசலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாமா? போய் செக் பண்ணிட்டு வருவோம். ஆ வந்துட்டேன், எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டேன். பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் மற்றவங்களாம் அப்படி கிடச்சிச்சா அப்படிங்கிறது தெரியல, யாருமே வாட்ச் பண்ணலையே, அதான விஷயமா இருக்குது. நான் எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன் ஆக்சுவலாக. செக் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் வந்து இப்போ தான் லைவ் வரேன். இதே நம்ம கச்சேரி ஆர்கெஸ்ட்ராலாம் பண்ணியிருக்கேன் லைவு, பட் ஆனால் இப்போ நம்ம பேசுகிற லைவ் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்கேன். ஃபேன்ஸ் ஒன்று அது கொடுக்கல, நான் கொடுக்கல, ஆல் மெசேஜ் தான் கொடுத்துருக்கேன். டாப் மெசேஜே கொடுக்கல. ஆக்சுவலாக யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்துட்டாங்கன்னா நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறேன். இது வரைக்கும் யாருமே பேசல.
கமெண்ட்டும் பண்ணல ஆக்சுவலாக. ஆ ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறாங்க, நன்றி. ரெண்டு பேர் எனக்கு தெரியல ஆக்சுவலாக, நீங்கள் போட்டிங்கன்னா தெரியும். இப்போ இந்த ஹாய் காய்ஸ் மேட்ரு வந்துடும், ஓகேவா? ஏன் இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசுவாரா இஸ்மாயில் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை இருக்கும். ஏன்னா வந்து ஒரு எனக்கு நான் இப்போ அப்போ நான் வந்து ஐஸ்கிரீமில் ஷூட் பண்ணும்போது பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன தான் பண்ணேன் ஆக்சுவலாக. அந்த புளியாங்கோட சொல்லையில் இருக்கும், அங்கே பண்ணும்போது என்ன செஞ்சேன்னா அந்த அந்த நிறைய நான் வந்து பேசும்போது நார்மலாக பேசினேன், அது அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்போ மாதையை சொன்னாப்புல ஹாய் கேஷ்னு ஆரம்பிங்க நல்லாயிருக்கும் அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் சரி ஒரு ஹாய் கேஷ் தான் போயிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. ஓகே, அடுத்த விஷயங்கள் என்ன பார்க்க பார்க்க போகிறோம்னா, இப்போ இது வந்து கிளியராக இருக்கா அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா வந்து வாய்ஸ் கிளியராக இருக்கும் மேக்ஸிமம் எனக்கு தெரியும். ரெண்டு பேரில் ஒரு பேர் போயிட்டாங்களா? Okay super. ஒரு ஆள் தான் பாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, யாருங்கிறது தெரியல. கமெண்ட் பண்ணுங்களேன், ஹாய்ன்னு போடுங்க, யாருன்னு பார்க்குறேன் நான் பேர் சொல்கிறேன், ஓகேவா? என்ன இப்படிலாம் பேச நினைக்காதீங்க, ஏன்னா புதுசாக நம்ம லைவில் வரோம் ஆக்சுவலாக, அதனால் அப்படி தான் இருக்கும். போக போக நம்ம வந்து பயங்கரமாக பண்ணிக்கலாம், ஓகேவா? நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு படத்தில் நடிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. படத்தில் வந்து ஆக்டர் இஸ்மாயில்னு வந்துருக்குது, காரைக்கால் இஸ்மாயில்னு வந்திருக்குது. ஆக்சுவலாக actor ismail டைட்டில் கார்டில் படத்தில் வந்து பிக் படத்தில் வந்திருக்கு ஆக்சுவலாக. நிறையா ஹீரோ கூட நான் சேர்ந்து பண்ணிட்டேன் ஆக்சுவலாக படம், ஓகேவா? சின்ன சின்ன கேரக்டராக இருந்தாலும் பண்ணிட்டேன். இப்போ மெயினாக வந்து சஹா முருகேஷ் சார் இயக்கத்தில் சஹாங்கிற படத்தில் நடிச்சிருக்கேன் ஆக்சுவலாக. அங்கே ஒரு டைலாக் எனக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஓப்பனிங் இருக்குது. படம் ஃபுல்லாகவே என்னை நோக்கியே பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த பையன் என்ன நீங்கள் ரெண்டு பேர் பண்ணிட்டீங்களா, பண்ணிட்டாரு அவர். ஒரு ரேப் சீன், ஓகேவா, அப்படி இருக்கும். அது பொண்ணை சாவடிச்சிடும், ஓகேவா? சாவடிச்ச பண்ணி கொளுத்தி விட்டுருவோம் படத்தில், ஓகேவா? அப்போ வந்து பாண்டியராஜன் பையன் தான் அதை செஞ்சிருப்பார் ஆக்சுவலாக. அவர் நான் அந்த பொண்ணை கடத்தி கொண்டு வந்திருப்பேன் ஆக்சுவலாக. கடத்தி கொண்டு வந்திருப்போன்னா நான் குட்டியான டிரைவராக இருப்பேன் ஆக்சுவலாக. போயிட்டு ஒரு போயிட்டு இருப்பேன். பாண்டியராஜன் பையன் இருக்காப்புல, அந்த பையன் பாண்டியராஜன் படத்தில் ஹீரோ இருப்பான், சின்ன பையன் அப்படி வருவாப்புல. அவர் அப்படியே அந்த க கூட்டிகிட்டு தனியாக கூட்டிகிட்டு வந்து வந்துடுவேன். வந்தோன்னா அவர் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் கொண்டு நான் பண்ணுறேன் பண்ண மாதிரி இந்த பொண்ணோட உயிர் தங்க இது அந் கொண்டு போன வரைக்கும் அப்படின்னு சொல்லும் போது அங்கே நம்ம அதுக்கப்புறம் அப்போ தட தொடரும் ஆக்சுவலாக. அந்த படத்தில் வந்து சஹா படத்தில் வந்து நல்ல படம், நல்ல ஒரு இப்போது சூப்பரான படங்க. வெற்றிமாறன் ஏகே படத்தில் வந்து தனுஷ் நடித்த படத்தில் ஒரு மச்சான ஒரு கேரக்டர் நடிச்சு பார்ப்பலாம், எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தில் உள்ள அவர் வந்து இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக, சூப்பராக பண்ணியிருக்காப்புல. நல்ல பையன். அந்த பையனும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த பாண்டியன் இது சிவகார்த்திகேயன் நடிச்சாங்களா, பசங்க படத்தில் உள்ளவங்க எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அதில் நானும் நடிச்சிருக்கேங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஆக்சுவலாக நான் நடித்த சீன்லாம் வந்து செம்ம வைரலாக உண்டு இந்த படத்தில் ஆக்சுவலாக. எப்படின்னா படம் பார்த்துட்டு கேமரா கேமராமேன் சொல்லுவார் அப்பப்போ, படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது உன்னை செருப்பால் அடிப்பாங்க எல்லாமே அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு சீன் பண்ணேன்.
அந்த சீனோடய வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒரு செம்ம டாப்பில் இருப்பேன்னு சொல்லலாம். நான் பெருமைக்கு சொல்ல, உண்மையிலேயே நான் வந்து நான் சொல்ல அந்த வார்த்தை சொல்ல, கேமராமேனும் சரி டேரக்டர் எல்லாருமே, ஏன் சொல்ல போனால் மேனேஜர் வரைக்கும், படத்து மேனேஜர் வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, இஸ்மாயிலே நீ இந்த படத்தை ஒன்றே வெளியே வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்ட்ரோலேயே உன்னை வந்து எல்லாமே திட்ட ஆரம்பிச்சிடுவாங்க, ஏன் இந்த மாதிரி நடிச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் ஆகிடும். ஹீரோ வந்து மேலே போகிறாங்களோ இல்லையோ, நீ வந்து செம டாப்பில் வந்துருவாங்க. இறைவன் கொடுத்த அருளால் நான் வந்து உழைப்பால் எனக்கு அது கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் அது ஒரு கட்டத்தில் வந்து சென்சார் கட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப ட்ரை பண்ணார் டேரக்டர், டெல்லி அங்கங்கே ரொம்ப ட்ரை பண்ணி அதை அந்த சீனை வைக்கலாம் பார்த்தாங்க, வைக்க முடியல ஆக்சுவலாக. ஓகேவா, அது ஒரு ஒரு மாதிரியான சீன். நான் சொன்ன கொடூரமான சீன் நடித்தேன். அதுக்கப்புறமேல அந்த நான் நடிச்சே ஆகணும், அதை கட் பண்ணிட்டாங்கன்னு உடனே திரும்பி என்னை வந்து ரீஷூட் பண்ணி எனக்கு எடுத்தாங்க. பாண்டியில் போய் ஷூட் பண்ணாங்க. ஆக்சுவலாக நான் பாண்டி போய் அங்கே எனக்காக வெயிட் பண்ணி நான் அந்த சீன் நடித்து அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் ஏஎம் ஸ்டூடியோவில் வந்து ஜி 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 ஸ்டூடியோ நினைக்கிறேன் ஆக்சுவலாக. அங்கே வந்து ஏஎம் ஸ்டூடியோவில் டப்பிங் பேசினேன் ஆக்சுவலாக. அது ஒரு விஷயம் என்னன்னா, டப்பிங் ரெண்டரை மணிக்கு வர சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் ரெண்டு மணிக்கெலாம் நாங்கள் போயிட்டேன். ஆக்சுவலாக அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பிஃபோராக போயிட்டேன். ஆனால் நான் பேசும்போது பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நைட்டு. ஓகே, அது வரைக்கும் நான் அங்கேயே தான் இருந்தேன், ஆஃபீஸில் இருந்தேன். ஆஃபீஸ்னால் அந்த ஏஎம் ஸ்டுடியோ உள்ளே இருந்தேன். நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. டப்பிங் தேட்டர் உள்ளே நான் போனேன். ஆப்ரேட்டர் ஜி ஜின்னு இருக்கும் ஆக்சுவலாக. போன உடனே அந்த கோயிலுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் இருக்கும், அங்கே தான் இருக்கும் ஏஎம் ஸ்டுடியோ, அங்கே தான் இருந்தேன். அங்கே வந்து டப்பிங் வந்து கற்று டப்பிங் போயிட்டுருக்கு, படம் டப்பிங் போயிட்டுருக்கு. நான் அங்கே தான் இருக்கிறேன் ஆக்சுவலாக. மற்ற ஹீரோ பேசுகிறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க, என் டப்பிங் பெண்டிங்கில் இருக்குது, நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஜெயிலர் இந்த படம் ஆக்சுவலாக வந்து நல்ல படம் அது. மாஸ்டர் படத்தில் வந்து ஒரு ஜெயில் வார்டனாக இருப்பார் தீனா, அவர் வந்து இந்த படத்தில் வந்து வார்டனாக இருப்பாப்புல சஹா படத்தில். அவருக்கு வந்து ஜெயில் கதியெல்லாம் பேசி வரும்போது ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி வந்துகிட்டு இருக்கோம். அப்போ நான் ஒரு சீன் சொன்னேன் டேரக்டர்கிட்ட, டேரக்டர்லாம் இருக்காங்க சார், இந்த சீனை வச்சா நல்லா இருக்கா சார். ஓகே இதே போட்டுருங்க அப்படின்னாங்க. அதுக்கு வந்து டேரக்டருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அதேமாரி நான் ஒரு சாங்கு ஒன்று பண்ணி வச்சுருந்தேன் ஆக்சுவலாக. நான் பாடியிருந்தேன், சொல்லாமல் தொட்டு செல்லும் தென்றல்னு சொல்லிட்டு என்னோட ஸ்டூடியோவில் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே என்ன ஏ சொல்லி பண்ணுறாங்களோ அதே என் வீட்டில் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலாக. எடுத்துகிட்டு போய் சவுண்ட் இன்ஜினியர்கிட்ட காமிச்சேன், சார் பாருங்கள் சார் எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சேன். அவர் பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கப்பா, நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. வெரி வெரி விருது கிடைச்ச மாதிரி இருக்கும், அவார்டு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்தேன். அந்த படம் வெளியே வந்துச்சு. எங்கள் ஊரில் உள்ளவங்களாம் போய் பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்லா இருக்கீங்க இஸ்மாயில், நல்லா பண்ணிருக்கீங்க அப்படின்னா. சின்ன ஓப்பனிங் சீனே இருந்துச்சு ஆக்சுவலாக. கிளைமேக்ஸில் என்னை பற்றி சொல்லுவாங்க ஓகேவா. அந்த டிரைவர் எங்கே அப்படிங்கிற வரும்போது டிரைவர் சாவடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போவோம். அதோட அந்த அந்த படம் முடியும். படம் அப்புறமேல படம் வந்து முடிச்சு அப்புறம் ஓடிடிலாம் வந்துச்சு ஓகேவா. தீபாவளிக்கெல்லாம் போட்டாங்க, டிவியில் போட்டாங்க, எல்லாம் பார்த்தா கொண்டோம். இன்றைக்கும் வந்து அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த படத்தில் வந்து சஹா படத்தில் வந்து முருகராம் பஸ்ஸு வந்து அதில் இருந்துச்சு. நான் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன் பஸ்ஸு ஃபுல்லாகவே. ஒரு சாங் ஃபுல்லாகவே அந்த வரும். அந்த சாங் செம்ம ஹிட்டு, மில்லியன் கணக்கில் போணுச்சு அந்த சாங். அப்போ படம் தான் வந்து ஒரு ஒரு மூமெண்ட் இல்லாமல் போச்சு தவிர, ஆனால் வந்து நல்ல ஒரு கதை. எப்படின்னா ஒரு ஜெயிலுக்குள்ளேயே இருந்துட்டு வெளியில் வரணும்னு நினைக்கிறவன் எவ்வளோ கஷ்டப்படுவான். ஒரு லவ் இருக்கும், ஒருத்தன் வந்து தெரியாமல் இதை பண்ணிட்டு உள்ளே வந்துட்டு அதுலேருந்து ரிலீஃப் ஆகும்னு நினைக்கிறவன், அது வந்து குடு நல்ல படமாக இருக்கும். ரசித்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போய் டவுன்லோட் பண்ணி வேணா பாருங்கள், ஓகேவா? நெட்ஃப்ளிக்ஸில் எதுலாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன், விட்டுருப்பாரான்னு எனக்கு தெரியல எனக்கு டேரக்டர். பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். அந்த ஒரு படத்தில் நம்ம நடிச்சிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க சொல்ல போனால் நிறைய படங்களை போய் சொல்லிட்டு போகலாம். லால் சலாத்துலேயும் நடிச்சிருக்கேன். ஆக்சுவலாக லால் சலாம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேரக்டர், ஓகேவா? லால் சலாம் படம் வந்து நிறைவில ஷூட்டிங் வந்தாங்க. ஆக்சுவலாக ஐஸ்வர்யா மேடம் வந்து லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு போனாங்க. அப்புறம் என் வீடை ரொம்ப நோட் பண்ணி பார்த்தாங்க. ஆக்சுவலாக கூரை வீடாக இருக்குது, நமக்கு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இந்த வீடு வேணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நம்ம மணிக்கூண்டுலாம் ஷூட் பண்ணாங்க. மணிக்கூண்டு ஷூட் பண்ணாங்க. ஏகப்பட்ட இடத்த வந்து அப்போ எப்படின்னா ஒரு டூ டேஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து டூ டேஸில் வந்து ஹாஃப் டே வந்து திட்டச்சேரியில் ஷூட் பண்ணாங்க. போலீஸ்லாம் வந்து வர மாதிரி, பஸ் வர மாதிரி, அந்த காலத்தில் பஸ் வர மாதிரி, மண்ணெண்ணெய் வாங்குற மாதிரி, அங்கே ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி. அது நண்பர் ஒருத்தர் நடிச்சிருந்தார், காக்கா மூட்டை சதீஷ்ன்னு சொல்லிட்டு. நானும் அவரும் வந்து வெற்றிவேல் படத்தில் நடிச்சிருக்கோம். பிரபு கூட, பிரபு காம்பினேஷனில் இவர் பேர் வர மாட்டேங்குதே, நாடுகள் நடிச்சிட்டு போகிறாருன்னா ஓ டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது எனக்கு. படிச்சு நான் நடித்த படத்துலேயே ஞாபகம் வர மாட்டேங்குது பாருங்க. முப்பத்தெட்டு படம் நடிச்சு எப்படி ஞாபகம் வரும்? அது வந்து இவருங்க சசிகுமார். ஆக்சுவலாக சசிகுமார் வந்து ஹீரோவாக இருந்தார். புது டேரக்டர் தான் அவர். பிரபு கூட சசிகுமார் கூட எனக்கும் காக்கா முட்டை சசி அப்போ தான் பழக்கம் எனக்கு. ஆக்சுவலாக நல்ல மனிதர் வருவார், அவர் கேரவெல்லாம் கிடையாது, வந்து உட்காந்துருப்பார் என்ன மாதிரி தான். நான் ஆயிரத்தில் ஒருவன் அந்த படத்தில் கூட்டத்தில் கூட்டம் இருந்தால் நல்ல சீன் அமைஞ்சிச்சு. ஒரு மாதிரி அதட்டுற மாதிரியும் கல்லை விட்டு அடிக்கிற மாதிரி சேஷனில் பிரபு முறைக்கிற மாதிரி நடிச்சிருந்தேன் வெற்றிவேலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அந்த படம் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் இவர் எங்கே பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா என் கூட நடிச்சு ஒரு காக்கா முட்டை சதீஷ் எங்கே பார்த்தேன்னா இல்லை இந்த படத்தில் பார்த்தேன். புஷ்பா டூவில், புஷ்பா ஒன்றில் வந்து வண்டி வந்துக்கிட்டு இருக்கும், அந்த மூஞ்சியை கட்டி ஹீரோ டைட் பண்ணியிருப்பாப்புல, அவர் பண்ணியிருப்பாரு. புஷ்பா டூவில் இல்லை. அதுக்கப்புறம் மேலே நமக்கு காலாவில் நடிச்சிருந்தேன் ஆக்சுவலாக நான் காலாவில். அதுக்கப்புறம் சொல்கிறேன், காலா ஒரு படத்தை பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கலாம். காலா படத்துலையும் வந்து காக்கா முட்டை சதீஷ் நடிச்சாப்புல. டைலாக் இல்லைன்னா கூட நிறைய வருவார். நானும் ஒரு சின்ன சின்ன ஒரு கேரக்டர் நான் காலா படத்தில் இருக்கிறேன். ஆக்சுவலாக ரஜினி கூட வந்து மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் நான் ஷூட் ஷூட்டிங்கில் இருந்தேன். சார் கூட ஒரு த்ரீ டேஸ் ஷூட்டிங்கில் இருந்தேன். சார் பக்கத்துல தான் இருந்தேன், ரஜினி சார் பக்கத்தில் இருந்தேன். ரஜினி பற்றி பேச நிறைய பேசிட்டே போகலாம். டாபிக் நிறைய இருக்குது. சுந்தர்சி டாபிக் இருக்குது, அதை சேர்த்து இதையும் பேசிப்போம். இப்போ ஷார்ட்டாக சொல்கிறேன். அங்கே அங்கே நடிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எப்போ பார்த்தோன்னா அந்த காக்கா முட்டை சதீஷை வந்து நிறைவில தான் பார்த்தோம். நிறைவில வந்தார். நான் அவர்கிட்ட போய் நெருங்கி போகல, ஏன்னா அவர் டிஸ்டர்ப் பண்ணல. நானும் வந்து ஒரு கேரக்டராக முஸ்லீம் கேரக்டரோ ஒரு கேரக்டராக நடிச்சிருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீனே பள்ளியாசனம் வெளியே வருவேன். அது சீன்லாம் கட்டுங்க, நீங்கள் இப்போ கேளுங்க, பா நான் இப்போ சொல்கிறேன், அதெல்லாம் படத்தில் வரல. எவ்வளோ பெரிய வருத்தங்களே, நிறைய படங்கள் இருக்குது, அதை சொல்லிகிட்டே போகலாம். ஒவ்வொரு படம் சொல்லும் போது தான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சொல்ல முடியும். இஸ்மாயில் நடித்த முப்பத்தாறு படத்தையும் நான் பேச போகிறேன். ஆக்சுவலாக அதுக்கு தான் இப்போ லைவ் வந்திருக்கேன். எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ நான் நடித்த விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேச போகிறேன். இந்த வீடியோ வந்து கிளியராக கிளியராக கவலைப்படாதீங்க. என் வாய்ஸ் ஒன்றையும் நல்லா இருக்கு. நான் மைக்கை வைக்கல, ஆக்சுவலாக மைக்கை பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் யூஸ் பண்ணி கேளுங்க. வெற்றிவேல் ப இது லால் சலாம் படத்தில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து லால் சலாம் வந்து என்ன நினச்சேன்னா, பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் போயிருந்துச்சு ஃபஸ்ட்டு. நெரவிக்கு வரல, ஃபஸ்ட்டு நெரவிலேயே எடுத்திருக்காங்க. த்ரீ டேஸ் நான் டூ டேஸ் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரியில் அந்த படம் ஷூட் பண்ணாங்க. நான் என்ன நினச்சேன், நானும் மாலிமாருக்கு ஃபோன் பண்ணேன், நண்பருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி நண்பா ஷூட்டிங் இருக்குது, என்ன வந்து ஒரு நண்பர் கூப்பிட்டுருக்காரு. அவர் வந்து பார்க்குறாரு. இப்போது நிறைய பேர் ரெண்டாயிரம் பேர் வராங்க, ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் அந்த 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 கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடக்குது. எப்படின்னா காலேஜ் பாண்டிச்சேரியை தாண்டின உடனே பெரிய காலேஜ் லெஃப்டில் இருக்குது, அங்கே நடக்க ஷூட் இருக்குது. யார் வேணாலும் கூப்பிட்றாங்க, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துடுது. அதில் வந்து இத்தனை பேர் தேவை, இத்தனை பேர் ஜூனியர்ஸ் தேவை அப்படின்னு கூட்டங்கள் காமிக்கிறதுக்காக கூப்பிட்றாங்க. சரி நம்மளும் போவோம், ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் மாலிமாட்ட கேட்டேன். சரி வாங்க போகலான்னு சொன்னார். போனோம், போய் இறங்கணும், அந்த இடத்துக்கு போனோம், நடித்தோம் சூப்பராக. எப்படின்னா எவ்வளோ பேர் இருந்தாங்க, ஹீரோ இருந்தார். அப்புறம் அந்த படத்தில் கிரிக்கெட் சம்மந்தமாக சீன் பார்த்துருப்பீங்க லால் சலாம் படத்தில். அங்கே வந்து ஒரு டூ டேஸ் நாங்கள் டூ டேஸ் அங்கே த்ரீ டேஸ் ஷூட் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக மொதல் நாள் வந்து ரஜினி ஷூட்டிங் ஷெட்யூல் போணுச்சு, ஸ்விம்மிங் மண்ணில் போணுச்சு. நம்ம அங்கே போகல, இந்த இடத்துக்கு நம்ம போனோம். கூட்டத்தோட கூட்டமாக போனோம். ரெண்டாயிரத்து வரல ஒரு ஆள் போனோம். அதில் இருக்கிறேன், அதில் வந்து நானும் மாலிமரம் இருக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். வெயிலில் செம்மண் சாப்பாக இருக்கும். அந்த கிரவுண்டில் ஓடணும், ஓடியாருன்னு, அது பண்ணு இது பண்ணு, எல்லா சீனு கொட்டை வெயிலில் நிற்கணும், எல்லாம் பண்ணணும். எல்லாம் செஞ்சு ஒரு சீனு கூட எங்கள் சீன் வரல. கீழே நாங்கள் கீழெல்லாம் உளுந்துட்டோம், கீழெல்லாம் அடிபட்டுடுச்சு, ரத்தம்லாம் வந்துடுச்சு. எனக்கு மாலிமருக்கும் ரத்தம் வந்துடுச்சு. அந்த அளவுக்கு உழைச்சோம். அங்கே ஃபயர் சீன் நடக்கும், அதில் பயந்து ஓடுன்னு ஓடியா ஓடு ஓடுவேன்னு கட்டையை எடுத்து அடிக்க வரணும், கலவரம், இந்த மாதிரிலாம் நடிச்சிருந்தோம். எந்த சீனுமே வரல ஆக்சுவலாக. அதனால் முடியல, செம்ம டயர்டாயிடுச்சு அப்படின்னு வந்தேன். மறுநாள் ரஜினி சார் வராங்க, நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. என்ன எங்களுக்கு நமக்கு முடிஞ்சால் தானே போக முடியும். நம்மள தான் ஒரு நாள் ஃபுல்லாக வாட்டு வாட்டுன்னு வாட்டிட்டாங்களா. சில பேர்லாம் ஒளிஞ்சிக்கிட்டாங்க நடிக்க வந்தவங்களாம், காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒளிஞ்சு வெளியூர்லாம் வந்தாங்க. மதுரை அங்கே இங்கெல்லாம் ஒளிஞ்சிக்கிறானோ போய் நடிக்க வர மாட்டேறானோ, இந்த வெயிலில் நிற்கணுமே, ஓட விட்றாங்க, அடி இது வேலையாக விட்றாங்களா, ஜோடி ஜோடியாக இது பண்ணி விட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டராக அதில் வந்து கோ டேரக்டராக அந்த சமயத்தில் ஒர்க் பண்ணார். அவர் சீரியல் நடிச்சிருப்பாருன்னு வச்சுக்கலாம். நெரவிலேயே வந்து நடித்தார், சூப்பர் சீன் பண்ணியிருந்தார். நெரவி வந்து மஞ்சுசா பள்ளிக்கு எய்த்த மாதிரி தூணு பெருசாக இருக்கும். அங்கே உட்காந்து விக்ரானந்திட்ட டைலாக் பேசிட்டு இருப்பார். அவர் தான் அங்கே இருக்கிறாரு ஆக்சுவலாக, ஓகேவா. இங்கே க நிறைய வராரு ஆக்சுவலாக, எனக்கு தெரியாது. அவங்க வந்து நடிச்சு முடிச்சுட்டு நான் செஞ்சேன், அங்கேருந்து எஸ்கேப் ஆகி நைட்டு வந்துட்டேன். நண்பர் சொன்னாப்புல, இவ்வளோ தூரம் இருந்துட்டீங்க, காலைல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வராரு, அவர் கூட நடிச்சுட்டு போங்க இஸ்மாயில் அப்படின்னு சொன்னாங்க. என்னையும் மாலிமா மாலிமா வந்து ரஜினி ரசிகர், ஓகேவா. நானும் அப்போ தான் ரஜினி பிடிக்கும் எனக்கு, எல்லாமே பிடிக்கும் ஆக்டர்லாம். அப்போ நான் சொன்னேன், ரொம்ப டைம் ஆச்சு, நம்மளால முடியாது, ஆக்சுவலாக நான் போயிடுவோம் மாலிமா, நான் இருப்பேன்னு தான் சொன்னேன், நாளைக்கு ரஜினியை பார்த்து போகலான்னு சொல்லிட்டு. மாலிமா ரொம்ப டவுன் ஆகிட்டாப்ல, என்னால் முடியாது போயிடுவோம் இஸ்மாயில் சொன்னோன்னா எங்களுக்குள்ள சம்பளத்தை கொடுத்தாங்க. ஆக்சுவலாக வந்தாங்க, பஸ்ஸு வந்துச்சு, எங்களை ஏற்றிட்டு வந்தாங்க, ட்ராப் பண்ணாங்க, இறங்கணும். அங்கேருந்து தமிழ்நாடு போலுக்கு அங்கே இருக்கட்டும், அங்கேருந்து பாண்டியிலேயும் தமிழ்நாடு பாண்டி இருக்கு சிம்பிள், அங்கே வண்டி வரன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப லேட்டாக பஸ்ஸு கிடச்சி அதுக்கப்புறம் ஊர் வந்து சேர்ந்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே இங்கே நிறவிக்கு ஷெட்யூல் வராங்க. வரும்போது நம்ம எப்படியாச்சும் நடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அதே மாதிரியே லொக்கேஷன்லாம் பார்த்துட்டாங்க. நம்ம அப்பு வந்தாப்புல, அப்பு நண்பர், நம்ம வந்து பொக்கிஷம் படத்துலேருந்து அவர் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த படம் இருந்தாலும் என்னை கூப்பிட்டுருவாரு, நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஏகப்பட்ட படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் சொல்கிறேன். அது இல்லாமல் நான் ஒரு மலேசியாவில் வந்து காந்தியை பற்றி காந்தியை பற்றி ஒரு அவர் வாழ்க்கையில் நடந்த கதை எபிசோடாக போகும், ஒரு நாலஞ்சு எபிசோட் நடிச்சிருக்கேன். அது மலேசியா டேரக்டர். அந்த லிங்க்கும் நான் அப்புறமேல அதை பற்றி பேசுகிறேன். நான் பேசும்போது லிங்க்ஸ் கொடுக்குற முடிஞ்சா அதையும் பார்த்துருங்க. சரி, நம்ம ஏன் அந்த டாபிக் அதை அப்புறம் பேசுகிறேன், பேசுறது நிறைய இருக்குது. இப்போ நம்ம லால் சலாத்துக்கு வந்துடுவோம். ஆக்சுவலாக நான் இங்கே வந்துட்டேன். ஊருக்கு வந்தோடனே எனக்கு தெரியும் எப்படின்னா, நம்ம அங்கேயே பார்த்துட்டோம். ஜிப்பா போட்டு ரஜினி வந்து வராரு, ஒரு முஸ்லீம் கேரக்டர் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், ஷூட்டிங் வந்துட்டாங்க. வந்தோடனே என்கிட்ட சொல்லிட்டாங்க, ஒரு நாலஞ்சு பேரை நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்ட்டாங்க. நான் சொல்லிட்டேன், நான் ரெடி பண்ணிட்டேன். மாலி மாதிரி அப்புறம் ரஜினி மாதிரியே காரைக்கால் ஒருத்தர் இருப்பார், அவரையும் தூக்கி போட்டேன். ஏன்னா நம்ம நண்பர்லாம் விடக்கூடாது ஆக்சுவலாக, அவரையும் கூப்பிட்டுட்டேன். ரஜினி சாதிக்கு பிள்ளைக்கு அவரும் வந்துட்டாரு, ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம். அவங்க ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீன் என்ன எடுக்கிறாங்கன்னா, நம்ம பள்ளியாச தெருவுலேருந்து பள்ளியாச வாசல் இருக்கும், அங்கேருந்து வெளியே வரணும், ஜமாத்தால வெளியே வர மாதிரி. அதில் நான் வரேன், ஓகேவா. அடுத்தது மாலிமாரு வராரு, ஓகேவா. படத்தை படத்தில் வந்து ப்ரொடியூசர் இருக்காருங்க, ப்ரொடியூசர்னா கேஷியர், அவரும் வராரு. அந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரும் வராரு ஆக்சுவலாக, ஓகேவா. நிறைய பேர் நடிக்க வச்சிருக்காங்க. ரஜினி மகள் இருக்காங்க, ஐஸ்வர்யா நடிக்க வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதேமாரி இந்த இந்த மாதிரி டீம்ல இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஓகேவா, இருக்கிறோம். அப்போ வந்து என்ன சீன்ஸ் பார்த்தீங்கன்னா, நமக்கு பள்ளியாசுக்கு ஏற்ற மாதிரி தலிக் நானா வீட்டில் தான் ஷூட்டிங் ஆக்சுவலாக. காலையிலேயே பயங்கரமாக இருக்குது. தலிக் நானா வீட்டில் தான் மானிட்டர் வச்சுட்டு நம்ம ஐஸ்வர்யா மேடம் இருக்கிறாங்க. சீன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன சீன்ஸ்னால், பெயிண்ட் அடிக்கிறாரு விஷ்ணு விஷால் வந்து பெயிண்ட் அடிக்கிறாரு. ஏதோ ஒரு விசேஷத்துக்கு, விசேஷ நாளுக்கு கூட சந்திரிக்கு அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறாரு. பெயிண்ட்டுக்கு வேலைக்கு வந்து கூட வேலை செய்கிறாரு விஷ்ணு விஷால். பெயிண்ட் அடிக்கிற ஆள் வந்து ஒரு டைலாக் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. டக்குன்னு என்ன கூப்பிட்டாங்க, நான் வர மாதிரி இருந்தேன். டக்குன்னு பார்த்தா நான் சொன்னேன், நான் வர மாதிரி தான் இருந்தேன் ஆக்சுவலாக. அப்புறமேல இன்னும் கொஞ்சம் இதாக இருக்க சொல்லணும்னா மாலி நான் போட்டு விட்டேன், நீ போய் பண்ணுங்கங்க அப்படின்னா. நான் கொஞ்சம் நடிச்சுட்டேன், புதுசாக வந்துருக்கீங்க போய் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை இது எனக்கு சரிப்பட்டு வர அந்த நினச்சி சொல்லிட்டாரு. அதோ சொல்லிட்டு ஒரு கேமராமேன்ட, அந்த படத்தோட கேமராமேன்ட, இந்த படமே லாஸ் எல்லாமே வந்து மெயின் வந்து கேமராமேனும் மேடமும் தான் சேர்ந்து பண்ணுற விஷயம் என்னால் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ கேமராமேன் அசிஸ்டன்ட் வந்து அந்த சீன்ஸ் பண்ணான். என்ன சீன்ஸ்னால், நாங்கள் தொழுதுட்டு வந்துட்டு இருப்போம். வந்துக்கிட்டே இருக்கும்போது வெளியே வரும்போது டக்குன்னு இப்படி பார்ப்போம். பார்த்த உடனே அங்கே பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க விஷ்ணு சாலை. பார்த்த உடனே நான் கேட்பேன், நான் கேட்க மாட்டேன். அங்கே உள்ள ஒருத்தர் ஒருத்தர் அந்த அசிஸ்டன்ட் அவர் பேசுவார், என்னப்பா இங்கெல்லாம் நீ பெயிண்ட் அடிக்கிற அந்த ஏரியாவில் வந்து யார் இவனை சேர்த்தது அப்படிம்பாங்க. அப்போ அந்த பெயிண்ட் வேலைக்கு வந்தானே விஷ்ணு சாலை கூட போனேன். அவன் சொல்லுவான், பாத்தியா நான் இந்த இடத்துக்குலாம் உன்னை வேலைக்கு கூட்டு வர மாட்டேன், தாயத்து போட்டுருப்பான். ஆக்சுவலாக அவன் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் ஹிந்து முஸ்லீம் ஏரியாவில் வந்து பெயிண்ட் அடிக்கிற மாதிரி சீன்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த சீன்ல கட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் நான் இந்த குரூப்பில் இருந்து சொன்னீங்களா இத்தனை பேர் தான் சொன்னேன்னா, அதில் வந்து இன்னொரு நண்பரும் இருந்தார். அந்த பேர் சொல்ல விருப்பப்படல. அவர் வந்து வாசு கடை இருக்க அவங்க ரிலேட்டிவ் தான் அந்த பையன், நமக்கு ஃப்ரெண்டு தான், மணியோட சொந்தக்கார பையன், எனக்கு பேர் மறந்துடுச்சு. அவர் அந்த பையன் இருக்கிறாப்புல சீன்ஸில். ஒரு கொடுமையை சொல்கிறேன்.